ஆண்டவருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இன்றும் உங்களோடு எரேமியா தீர்க்கதரிசன புத்தகத்திலிருந்து தான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். நேற்று தினத்தில் பதினோராம் அதிகாரத்திலிருந்து ஏன் ஒரு ஊழியக்காரனை பார்த்து ஜனத்துக்காக விண்ணப்பம் பண்ண வேண்டாம் என்று ஆண்டவர் சொன்னார் என்கிற செய்தியை கேட்டோம். இன்றைக்கு பனிரெண்டு பதிமூன்று அதிகாரங்களிலிருந்து ரெண்டு வசனங்களில் ஆண்டவர் நம்மிடத்தில் கேட்கிற மூன்று கேள்விகள். கேள்விகள் எப்பொழுதுமே நம்மை சிந்திக்க வைக்கும். நாம் சிந்திக்க ஆரம்பித்தால் நம்முடைய நடைகளின் மேல் நாம் கவனமாக இருப்போம், நம்முடைய வாழ்க்கையின் மேல் கவனமாக இருப்போம். எனவே சிந்தனை என்பது முக்கியம். நம்மை சிந்திக்க தூண்டுவது தேவன் நம்மை பார்த்து கேட்கிற கேள்விகள் தான். பனிரெண்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம், நீ காலாட்களோடே ஓடும்போதே உன்னை இளைக்க பண்ணினார்களானால் குதிரைகளோடு எப்படி சேர்ந்து ஓடுவாய்? சமாதானமுள்ள தேசத்திலே நீ அடைக்கலம் தேடினால் யோர்தான் பிரவாகித்து வரும்போது என்ன செய்வாய்? இந்த வசனத்தில் ஆண்டவர் நம்மளை பார்த்து கேள்வி கேட்கிறாரு, நீ எப்படி ஓடுவ, என்ன செய்வ? இந்த ரெண்டு கேள்விகளை முதலாவது உங்களுக்கு வைக்கிறேன். அப்புறம் மூணாவது கேள்விக்கு போவோம். காலாட்களோட ஓடுவது என்பது நம்முடைய வாழ்க்கையில வரக்கூடிய ஒரு சாதாரண பிரச்சனை. ஓட்டப்பந்தயத்தில் ஓடுகிறது, காலாட்களோடு ஓடுவது. அந்த ஓட்டப்பந்தயத்திலே உன்னால ஓட முடியாட்டா குதிரைகளோடு ஓடக்கூடிய அதிவேகமாய் ஓடக்கூடிய பந்தயம் இருக்கிறதே, அதில் எப்படி ஜெயம் வருவார்? இன்னைக்கு இருக்கிற பிரச்சனையை பார்த்து சோர்ந்து போகாதப்பா. இதை விட பெரிய பிரச்சனை வந்தா எப்படி நீ சமாளிப்ப? இன்னைக்கு வர்ற பிரச்சனை கரடியோட பிரச்சனையா இருக்கலாம், சிங்கத்தோட பிரச்சனையா இருக்கலாம். இன்னைக்கு வர்ற அந்த கரடியோட சிங்கத்தோட இருக்கிற பிரச்சனையை நான் சமாளிக்க கற்றுக்கொண்டா நாளைக்கு கோலியாத்தோட வரக்கூடிய பிரச்சனையை என்னால சமாளிப்பது எளிதாக மாறிவிடும். எனவேதான் இந்த கேள்வியை ஆண்டவர் கேட்கிறார். காலாட்களோடு ஓடுவது என்பது வாழ்க்கையில நடைபெறக்கூடிய ஒரு சிறிய பிரச்சனைகள், சிறிய போராட்டங்கள். இதையே உன்னால தாங்க முடியாட்டா பெரிய பெரிய காரியங்கள் வரும்போது என்ன செய்வாய்? ஒரு சின்ன தலைவலி வந்தாலே உன்னால தாங்க முடியலன்னு சொல்ற, உருள்ற, பரல்ற, எனக்கு ஏன் இவ்வளவு பிரச்சனை, எனக்கு ஏன் இவ்வளவு சோதனைங்கிற. ஆனா மற்றவர்களுக்கு வரக்கூடிய பெரிய சோதனைகள் உனக்கு வந்தா நீ என்ன செய்வ? இதுதான் அதனுடைய அர்த்தம். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் அனுமதிக்கிற சின்ன சின்ன காரியங்களை கூட நம்மளால பொறுத்துக்கிற முடியல. சின்ன சின்ன காரியங்களை ஆண்டவர்கிட்ட கேள்வி கேட்காம பொறுத்து பழகுங்கள். பொறுத்து பழகினால் பெரிய காரியங்கள் வரும்போது அவைகளை சமாளிக்க அல்லது அவைகளை மேற்கொள்ள, அவைகளை எதிர்த்து நிற்க, தாங்க ஆண்டவர் பலன் தருவார். அவைகளிலே நம்மை பழக்குவிப்பார்.
எனவே எப்படி ஓடுவாய் என்கிற கேள்வியும் கேட்கிறார். யோர்தான் பிரவாகித்து வரும்போது என்ன செய்வாய்? அதை விட பயங்கரமா வெள்ளம் வர்ற மாதிரி எல்லாத்தையும் அடிச்சுட்டு தூக்கிட்டு போட்டு போற மாதிரி அது ஒரு பிரச்சனை வருதுன்னு வச்சுக்க, அப்ப என்ன செய்வ? சின்ன சின்ன காரியங்கள்ல நீ ஆண்டவர் உன்னை நடத்துகிற காரியங்களிலே நீ பழக்கப்பட்டு விட்டா பெரிய காரியங்களிலே நீ பழகுவது எளிது. உதாரணத்துக்காக சொல்லுகிறேன், சைக்கிள் ஓட்டி பழகும் போது ஸ்கூட்டர் ஓட்டுவதற்கு அது எளிதாக இருக்கும். ஒரு சிறிய காரை ஓட்டி பழகும் போது பெரிய லாரியை ஓட்டுவதற்கு அது உதவியாக இருக்கும். சின்ன சின்ன காரியங்கள்ல நம்ம பழக்கப்படும் போது பெரிய காரியங்கள் கஷ்டமா இருந்தாலும் சமாளித்து நாம் செயல்பட முடியும். இதைத்தான் ஆண்டவர் சொல்கிறார். எனவே இந்த முதல் ரெண்டு கேள்விக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க? எப்படி ஓட போற, என்ன செய்ய போற? ஸோ சின்ன சின்ன பிரச்சனைகளோட சேர்ந்து ஓட பழகுங்கள். சின்ன சின்ன காரியங்களை மேற்கொள்ள பழகுங்கள். அதுக்கெல்லாம் கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்காதீங்க. அடுத்து பதிமூணாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனம், அவர் உன்னை விசாரிக்கும் போது என்ன சொல்லுவாய்? பின்னாடி நிறைய இருந்தாலும் இதோட நான் படிக்கிறேன். அவர் உன்னை விசாரிக்கும் போது என்ன சொல்லுவாய்? ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையை குறித்து விசாரிக்கிற தேவனா இருக்கிறார். இன்றைக்கு மனிதர்களுக்கு மனிதர்களை சமாளிப்பதற்கு பல பதில்களை நாம் சொல்லிவிடலாம். சர்ச்சுக்கு வராட்டா, ஜெபம் பண்ணாட்டா, பைபிள் வாசிக்காட்டா, உண்மையா இல்லாட்டா, இப்படி ஆவிக்குரிய காரியங்கள்ல பல காரியங்களை செய்யாட்டா, இல்லை இன்னும் பல காரியங்களை நீங்க சொல்லி சமாளிச்சு விடுவீங்க. ஆனா அவரு அவற்றை சாக்கு போக்கு செல்லுபடி ஆகாது. மனுஷனை சமாளிக்கிறதுக்கு கொஞ்சம் லஞ்சம், கொஞ்சம் அப்படி இப்படின்னு கொடுத்து சமாளிச்சிடலாம், சில கிஃப்ட் அது இதுன்னு கொடுத்து. அவரிடத்துல பரிதானம் செல்லுபடி ஆகாது. எனவே எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, உங்களுடைய வாழ்க்கையை குறித்த ஒரு விசாரணையின் நாள் இருக்கிறது. அவர் விசாரிக்கும் போது என்ன சொல்லுவீங்க? ஆண்டவரே, நான் உங்களுக்காக வாழ்ந்தேன், எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை கொடுத்தீங்க, நல்ல சுகம் கொடுத்தீங்க, நான் உங்களுக்காக வாழ்ந்தேன், இந்தந்த காரியத்தை உங்களுக்காக செஞ்சேன் சொல்ல முடியுமா? எப்படி ஓடுவாய், என்ன செய்வாய், என்ன சொல்லுவாய்? இந்த மூன்று கேள்விக்கு இப்பொழுதே விடை கண்டுபிடியுங்கள். அவர் விசாரிக்கும் பொழுது எளிதாக பதில் சொல்ல முடியும். கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாராக. நல்ல பிதாவே, இன்றைக்கு கொடுத்த தியானத்துக்காக ஸ்தோத்திரம். இந்த கேள்விகள் எங்களை சிந்திக்க தூண்டுகிறதற்காக ஸ்தோத்திரம். எங்கள் வாழ்க்கையை குறித்து, நாங்கள் வாழும் விதத்தை குறித்து சற்று அமர்ந்து ஆராய்ந்து பார்க்க இந்த கேள்விகளை நீர் முன்வைத்திருக்கிறீர். சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கு கூட நாங்கள் சோர்ந்து போகாமல் அவைகளையெல்லாம் உம்முடைய பலத்தினால் மேற்கொண்டு அடுத்தடுத்து வரக்கூடிய எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் எளிதாய் மேற்கொள்ளலாம் என்று காலேபை போல நாங்கள் சொல்ல எங்களுக்கு கிருபை தாரும். இதை பார்க்கிற நம்முடைய பிள்ளைகளுக்கும் அப்படிப்பட்ட கிருபைகளை தாரும். வாழ்க்கையை விரயமாக்கி விடாதபடி, வீணாய் கழித்து விடாதபடி, நீர் விசாரிக்கும் போது சொல்லுவதற்கு ஏதாவது பதில் இருக்கும்படியாக, அது உம்மை திருப்திப்படுத்தக்கூடிய பதிலாக இருக்கும்படி உம்முடைய பிள்ளைகளை வழி நடத்தும். சாத்தானுடைய எந்த சதி ஆலோசனைகளுக்கு இடம் கொடுத்து தங்களை தாங்களே வஞ்சித்துக் கொள்ளாதபடி நீர் பாதுகாத்துக் கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஆமென்.